இந்த காலத்துல பழைய கால முறையை யூஸ் பண்ண மாதிரி கையில பிடிச்சி விலையை கேட்கறத இன்னைக்கு தான் பாக்குறேன். ஆனா இது நல்லா புதுசா இருக்கு. துண்டுலாம் போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, போட்டாங்களா துண்டா, வேலை பேசிட்டு இருக்காங்க.
கொம்பு வளர்த்துக்குது ரெட்டரை. கொம்பு வளர்த்துக்குது, வேற எங்கன்னா கட்டல மாடு.
என்ன யாருமே ஜாயிண்ட் ஆகல. என்ன யாருமே கனெக்ட் ஆகல. தயவு செஞ்சு யாராச்சும் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. Hi guys, hi guys, hi guys. இவங்க தான் தீவிரமாக பேசிட்டு இருக்காங்க.
100 ரூபாய் கொடுத்துட்டாங்க. ஓடு அவங்ககிட்ட 32 மாடு வாங்கி போனாங்க.
என்னடா அதை டைப் பண்ண முடியல. குட்டி இருடா, டைப் பண்றது ஏதோ கண்டிஷன்ஸ் ரைட்டுன்னு காட்டுது. ஒரே நிமிஷம் மணிகண்டன், ஒரே நிமிஷம் இருங்க.